السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده، الصلاة والسلام على من لا نبي بعده وبعد. எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம் உரித்தானதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நாமெல்லாம் உயிரோட மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம சத்திய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், இமாம்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும், இன்னும் உங்கள் மீதும் எம் மீதும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என பிரார்த்தனை செய்தவனாய், அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, நாம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய படிப்பினை தரக்கூடிய உண்மை சம்பவங்களுடைய தொடர்ச்சியில் நாம் இன்றைய தினம் நாம் பார்ப்பது அல்லாஹுடைய அருள். ஆக அல்லாஹுடைய அருள் ஒருவருக்கு இருக்கும் என்று சொன்னால் அவர் இந்த உலகத்தில் அவர் நல்ல முறையில் இந்த உலகத்தில் வாழ்ந்து நாளை மறுமையிலும் அவர் வெற்றி பெற முடியும். அல்லாஹுடைய அருள் இல்லை என்று சொன்னால் அவர் எவ்வளவுதான் மிகப்பெரிய பணக்காரராக இருந்தாலும் அவர் வாழக்கூடிய வாழ்க்கை அது உண்மையிலேயே சந்தோஷம் தரக்கூடிய வாழ்க்கை அல்ல. நாளை மறுமையில் அவருடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறிவிடும் என்பதையும் நாம் இங்கு விளங்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, ஆக அல்லாஹுடைய அருள் என்பது மிக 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 அவசியமான ஒன்று, நமக்கு மிக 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 முக்கியமான ஒன்று. அல்லாஹுடைய அருள் பெற்ற ஒரு மனிதர், அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கான ஃபீ பனி இஸ்ராயீல் ரஜுலுன், இஸ்ராயேலர்களில் அந்த சமூகத்தில் ஒரு மனிதர் இருந்தார். அவர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், கதல திஸ்அதன் வ திஸ்ஈன இன்சானன், தொண்ணூத்தி ஒன்பது மனிதர்களை கொலை செய்தவர். ஒருவர் இரண்டு நபர்களை அல்ல, தொண்ணூத்தி ஒன்பது நபர்களை கொலை செய்தவர். இப்பொழுது மனம் இவருக்கு உறுத்துகிறது, திருந்த வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். ஒரு கொலை இரு கொலை அல்ல, தொண்ணூத்தி ஒன்பது கொலை செய்துவிட்டு இப்பொழுது மனம் திருந்த வேண்டும் என்று ஆசைப்படுகிறது. சரி, யாரிடத்திலேயாவது நாம் சென்று கேட்போம் என்று தும்ம ஹரஜ யஸ்அலு ஃபஅதா ராஹிபன், ஒரு நபரிடத்தில் செல்கிறார். யாரிடத்தில் என்று சொன்னால் பாதிரியாரிடத்தில் செல்கிறார். அவரிடத்தில் சென்று அவர் கேட்கக்கூடிய வார்த்தை, ஃபஸஅலஹு அவரிடத்தில் கேட்கிறார், ஃபகால லஹு ஹல் மின் தௌபத்தின், இவ்வளவு கொலைகள் செய்து விட்டேன், ஓரிரு கொலைகள் அல்ல தொண்ணூத்தி ஒன்பது கொலைகள் செய்து விட்டேன், எனக்கு பாவ மீட்சி கிடைக்குமா, எனக்கு பாவ மீட்சி கிடைக்குமா என்று அவர் போய் கேட்கிறார். கேட்டவுடன் அந்த நபர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், கால லா, தொண்ணூத்தி ஒன்பது கொலை செஞ்சிருக்கிற, உனக்கு பாவ மன்னிப்புலாம் கிடைக்காது, எடுத்தெடுப்புன்னு சொல்லிட்டார். கடுமையான கோபம் கொள்கிறார். தொண்ணூத்தி ஒன்பது கொலை செய்து மனம் திருந்தி நமக்கு பாவமன்னிப்பு கிடைக்குமா என்று அவரிடத்தில் சென்று கேட்டால், உனக்கு பாவமன்னிப்புலாம் கிடைக்காது என்று சொன்னவுடன் அவரை கொலை செஞ்சுட்டார். நூறு, ஒன்னு ரெண்டு இல்லைங்க, நூறு. எனக்கு பாவமன்னிப்பு கிடைக்குமான்னு சொல்லி அவரிடத்துல போய் கேட்டால் அவர் யோசிக்காம சொல்லிட்டாரு, உனக்கு கிடைக்காது, உனக்கு பாவமன்னிப்பு இல்லை என்று சொன்ன உடனே அவரையும் கொலை செஞ்சுட்டார். உடனே மீண்டும் தேடி அலைகிறார், நமக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்குமா, இவ்வளவு கொலை செஞ்சுட்டோமே, நமக்கு ஏதாவது வழி கிடைக்குமா என்று அவர் தேடி அலையும் பொழுது ஒரு மனிதனை சந்திக்கிறார். சில இடங்களில் நல்லவர் என்றும் ஆலிம் என்பதாக பதிவு செய்யப்படுகிறது. அவரிடத்திலே சென்று கேட்கிறார், அவர் சந்திக்கிறார். அந்த மனிதர் சொல்லக்கூடிய வார்த்தை, நான் இத்தனை கொலைகள் செய்துவிட்டேன் என்று சொன்னவுடன் அவர் இவருக்கு சொல்லக்கூடிய வார்த்தை என்ன என்று சொன்னால், நீ என்ன செய், நீ இந்த ஊர்களுக்கு செல், கதா ஓ கதா, நீ அந்தந்த ஊருக்கு போ, அங்கெல்லாம் நல்லோர்கள் வாழக்கூடிய ஊர், அந்த ஊர்களில் நீ சென்று விட்டால் உனக்கு நல்ல முறையில் பாவம் வந்து கிடைச்சிடும். ஏன் இந்த இருக்கக்கூடிய சூழல் தான் உன்னை பாவம் செய்ய தூண்டுது. நீ நல்லவர்கள் வாழக்கூடிய ஊருக்கு சென்று விட்டால் உனக்கு பாவம் செய்வதற்கான வழி கிடைக்காது, அவர்களோடு சேர்ந்து நீ நன்மை செய்யக்கூடியவனாக மாறிவிடுவாய் என்று இந்தந்த ஊருக்கு போ என்று ஒரு ஊரை அவர் காமிக்கிறார். உடனே இவர் அதை நோக்கி விரைவாக செல்கிறார். மனசில் எவ்வளவு கேட்ட பாருங்க, பாவமன்னிப்பு கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி வேகமா போறார். உடனே அவர் தனது இருந்த ஊரை விட்டு, பாவம் செய்த அந்த ஊரை விட்டு நல்லோர்கள் இருக்கக்கூடிய ஊருக்கு வேகமாக விரைந்து செல்கிறார். போகக்கூடிய வழியிலேயே அவருக்கு மரணம் வந்துவிட்டது. போகக்கூடிய வழியிலேயே அவருக்கு மரணம் வந்துருச்சு. மரணம் வந்தது.
நஹ்வஹா. இவர் என்ன செய்யறாருன்னா, அந்த நல்லோர்கள் இருக்கக்கூடிய ஊரின் பக்கம் செல்ல வேண்டும் என்று அப்படி தன்னுடைய நெஞ்சை தூக்கி மரண மரணம் அடையக்கூடிய சமயத்தில் கூட அப்படியே துள்ளி விடுகிறார். எவ்வளவு தேட்டம் இதுல இருந்து தெரியுது பாருங்க. மரணம் அடையக்கூடிய அந்த சமயத்தில் அப்படியே கீழே விழக்கூடிய சமயத்தில் கூட நல்லோர்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று தன்னுடைய நெஞ்சை அப்படியே தூக்கி அந்த பக்கம் நகர்த்துறார். மரணிச்சிட்டார். இப்ப என்ன நடக்குது என்று சொன்னால், இவர் மரணிச்சிட்டாரு. மரணிச்சதற்கு பிறகு என்ன நடக்குது என்றால், இப்பொழுது மலக்குகள் வருகிறாங்க. அவங்களோட அவரை கூட்டிச் செல்வதற்காக, அவர் ரூஹை எடுத்துச் செல்வதற்காக மலக்குகள் வராங்க. ஃபஹ்தஸமத் ஃபீஹி மலாயிகத்துர் ரஹ்மா, அருளை பொழியக்கூடிய மலக்குகளும் வராங்க, அருளை கொடுக்கக்கூடிய மலக்குகளும் வருகிறார்கள். மேலும் மலாயிகத்துல் அதாப், இன்னும் வேதனையை கொடுக்கக்கூடிய மலக்கும் வராங்க. ரெண்டு மலக்கும் வராங்க. ரெண்டு மலக்கும் வந்து இப்போ யாரு இவரை எங்கு கூட்டிச் செல்வது, ரெண்டு பேருக்கும் சில சர்ச்சை. ரஹ்மத்தை வழங்கக்கூடிய அந்த மலக்கு சொல்கிறார், நான் தான் கூட்டிச் செல்வேன். ஏன் இவர் தௌபாவை தேடி பாவம் பாவ மீட்சியை தேடி என்ன செஞ்சிருக்கிறார், நல்லோர்கள் செல்ல வேண்டிய அந்த ஊரின் பக்கமாக விரைந்து சென்றிருக்கிறார், அதனால் நான் தான் கூட்டி செல்வேன் என்று சொல்றாங்க. பிறகு இல்லை இல்லை, இவர் அதிகமாக பாவம் செய்திருக்கிறார் என்று தண்டனை வழங்கக்கூடிய வழக்குகள் நாங்கள் தான் எடுத்துச் செல்வோம் என்று இருவருக்கும் மத்தியில் என்ன செய்யப்படுகிறது, இப்பொழுது சில பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படுகிறது. பிறகு என்ன முடிவுக்கு வருகிறார்கள் என்று சொன்னால், என்ன செய்வோம், நாம் இவர் வந்த ஊரையும் செல்லக்கூடிய ஊரையும் அளந்து பார்ப்போம். எப்படி அளந்து பார்ப்போம்? எப்படி என்று சொன்னால், இவர் வந்த அந்த ஊர், பாவம் செய்த ஊரிலிருந்து நன்மை செய்யக்கூடிய ஊருக்கு வந்திருக்கிறாரா, எந்த ஊருக்கு அருகாமையில் இவர் இருக்கிறாரோ அதே போன்று தீர்ப்பெடுத்துக் கொள்ளலாம். நன்மை செய்யக்கூடிய ஊரின் அருகாமையில் இருந்தால் ரஹமத்தை ஏற்படுத்தக்கூடிய மலக்குகள் கூட்டிச் செல்லட்டும். ஆனால் இவர் வந்த தொலை தூரம், இவர் மிக அருகாமையில் பாவம் செய்த அந்த ஊரின் பக்கம் இருந்தார் என்று சொன்னால் இவரை வேதனை கொடுக்கக்கூடிய அந்த மலக்குகள் எடுத்து செல்லட்டும் என்பதாக என்ன செய்யறாங்க, முடிவு செஞ்சு அளக்க ஆரம்பிக்கிறாங்க. இவர்கள் அளக்க ஆரம்பிக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கிறார் தெரியுமா? சுபஹானல்லாஹ். இங்கதான் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ரஹ்மத், இங்கதான் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ரஹ்மத் கிடைக்குது. இப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கிறான்னு சொன்னால், வஅல்லாஹு இலா ஹாதிஹி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கிறான் என்று சொன்னால், அன் தகர்ரபி இப்போ நன்மை நல்லவர்கள் இருந்த அந்த ஊர் இருக்கிறதா இல்லையா? அந்த பூமிக்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான், வகை இறக்குகிறான், நீ இந்த அடியாரின் பக்கம் நெருங்கி வா, அந்த பூமியை நீ நெருங்கி வாங்குறான், பூமியை நெருங்கி வாங்குறான், பூமி நீ நெருங்கி வா, கிட்ட வந்துரு. ஏன் என்று சொன்னால் இவர் எதன் அருகாமையில் இருக்கிறாரோ அதன் அடிப்படையில் தான் அவர் ரூஹை கொண்டு போகணும். இப்ப அல்லாஹ் சொல்றான், வழி அனுப்புறான், நீ நெருங்கி வா என்பதாக அல்லாஹ் அந்த பூமிக்கு உடல் நெருங்கி வந்துருச்சு. அதோட உடல் அல்லாஹ் அடுத்து அல்லாஹ் ரப்பல் சொல்றான், வ அவ்ஹல்லாஹு இலா ஹாதிஹி அன் தபாஅதி தபாஅதி. பாவம் செய்தாரா இல்லையா? அந்த ஊருக்கு அந்த மண்ணுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான், நீ அவரை விட்டு தூரமாக போய்விடு, நீ நெருங்கி வா, நீ தூரமாக போய்விடு என்று இந்த கட்டளை இட்டதற்கு பிறகு அந்த பூமிகள் இரண்டும் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு ஏற்ப நல்லோர்கள் வாழ்ந்த அந்த ஊரானது நெருங்கி வருகிறது. கெட்டவர், அந்த கெட்ட தை தீமைகள் செய்த இந்த கொலைகள் செய்த அவர் வாழ்ந்த அந்த ஊரானது அவரை விட்டு தூரமாக சென்று விடுகிறது. பிறகு அல்லாஹ் சொன்னார்கள், இப்போது அளந்து பார்த்தார்கள். அளந்து பார்த்ததற்கு அவர் நன்மை செய்யக்கூடிய ஊரின் அந்த நல்லோருடைய ஊரின் பக்கமாக இருந்தார். பிறகு அவருக்கு பாவமன்னிப்பு கொடுக்கப்படுகிறது. அகராபு பிஷிபரின் ஃபகுஃபிர லஹு ஃபகுஃபிர லஹு. என்ன செய்யுது என்று சொன்னால், அவர் ஒரு ஜான் என்ன செய்கிறார், அந்த ஒரு ஜான் கொஞ்சம் கூட இருக்கிறார், நன்மை செய்யக்கூடிய அந்த ஊர் பக்கத்துல இருக்கிறார். நல்லவர்கள் இருக்கக்கூடிய ஊரின் பக்கமாக ஒரு ஜான் அவர் என்ன செய்கிறார், முன்னாடி இருக்கிறார். அவருக்கு பாவமன்னிப்பு வழங்கப்பட்டது என்ற செய்தியை அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி புகாரியில் மூவாயிரத்தி நானூத்தி எழுபதாவது ஹதீஸாகவும் முஸ்லிமில் இரண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறாவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்படுகிறது. இது அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார். அப்ப இந்த வரலாற்றிலிருந்து நாங்கள் படிப்பினை பெறக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், ஆக நாங்கள் எவ்வளவுதான் பாவங்கள் செய்திருந்தாலும் அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன், அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன். அந்த அடிப்படையில் அல்லாஹ் நம்மை மன்னிக்கக்கூடியவன் என்பதால் நாங்கள் எந்த அளவுக்கு அல்லாஹ்விடத்திலே பாவமன்னிப்பை தேடி செல்ல வேண்டுமோ அந்த அளவுக்கு விரைவாக செல்ல வேண்டும். எவ்வளவு பாவமன்னிப்பு கேட்க வேண்டுமோ அவ்வளவு பாவமன்னிப்பு கேட்க வேண்டும். என் வரலாற்றுல பாருங்க, அல்லாஹ் ஒரு பூமியை கிட்ட இழுத்துட்டு வந்துட்டான் இவரை மன்னிக்கணும் என்பதற்காக வேண்டி. காரணம் என்ன? இவருடைய உள்ளத்தால் பாவமன்னிப்பு கேட்டார். இவ்வளவு பாவம் செஞ்சுட்டோமே, இந்த நல்லடியார் இருக்கக்கூடிய அந்த ஊருக்கு போயிட்டா நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்ற அந்த ஏக்கத்தில் தேட்டத்தில் எவ்வளவு விரைவாக போக முடியுமோ போனால், ஆனா அவருக்கு மௌத்து வந்துருச்சு. அல்லாஹ் எப்படி ஒரு ஏற்பாடு செய்யலாம் பாருங்க. அன்பான இஸ்லாமிய சொந்தங்களை உறவுகளை, அந்த அடிப்படையில் நாம் பாவங்கள் நாம் செய்யக்கூடியவர்கள் தான். ஏதோ ஒரு வகையில், ஏதோ ஒரு நிலைமையில், ஏதோ ஒரு சூழ்நிலையில் பாவம் என்பது மனிதர்களுடைய வாழ்க்கையில் வரத்தான் செய்யும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், குல்லு பனி ஆதம் ஹத்தாவுன் வ கைருல் கத்தாயின் அத்தவ்வாபூன். அப்போ ஆதமுடைய மக்கள் எல்லாம் பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். அந்த பாவம் செய்யக்கூடியவர்கள் சிறந்தவர்கள், அல்லாஹ்விடத்திலே பாவம் வெற்றி கேட்கக்கூடியவர்கள் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த அடிப்படையில் நாம் எத்தனையோ வகையில் ஏதேதோ வழியில் பாவங்களை நாங்கள் செய்து கொண்டுதான் இருப்போம். நமக்கே தெரியா தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ செய்யலாம். ஆனால் நம்முடைய வேலை என்ன? அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பாவமன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதிகம் அதிகமாக தேட வேண்டும். குறிப்பாக இந்த ரமலானுடைய மாதத்தில் எவ்வளவு பாவமன்னிப்பு கேட்க முடியுமோ அவ்வளவு பாவமன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பூல் ஆலமீன் மன்னிக்கக்கூடியவன். அல்லாஹ் ரப்பூல் ஆலமீன் நாம் பாவமன்னிப்பு கேட்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நமது பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹ்வுடைய அருள் என்பது நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்ற அந்த அடிப்படையில் அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பாவமன்னிப்பு கேட்போம். இந்த மாதத்தில் நம்முடைய பாவங்களை எல்லாம் கழுவி சுத்தமான முறையில் இந்த மாதத்தை கடந்து செல்லக்கூடியவர்களாக அல்லாஹ் ரப்பூல் ஆலமீன் உங்களை என்னை மாக்கர் புரிய வேண்டும் என பிரார்த்தனை செய்வோம். ஹதா மா இந்தி வ இல்மு இந்தல்லாஹ் குல் கௌலி ஹதா அஸ்தக்ஃபிருல்லாஹி லி வ லக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வ அன்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.